அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 96, குடிமை. குறள் எண் 951. இல் பிறந்தார் கண் அல்லது இல்லை, இயல்பாகச் செப்பமும் நாணும் ஒருங்கு. இல் பிறந்தார் கண் அல்லது இல்லை, இயல்பாகச் செப்பமும் நாணும் ஒருங்கு. செம்மையும் நாணமும் உயர்குடியில் பிறந்தவரிடத்தில் அமையும். மற்றவர்களிடத்தில் இயல்பாகவே ஒரு சேர அமையாது. செம்மையும் நாணமும் உயர்குடியில் பிறந்தவரிடத்தில் அமையும். மற்றவர்களிடத்தில் இயல்பாக ஒரு சேர அமையாது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.